எல்லாரும் ஜீவ்ஸ் என்று அழைக்கின்ற, ஆனால் எனக்கு ஐயப்பன் என்று தான் தெரியும். எனக்கு ஐயப்பன் தான் சொல்லி பழக்கமே தவிர ஜீவ்ஸ் அப்படிங்கிற பேர் எனக்கு பழக்கம் இல்லை. இது ஒரு 14 15வது வருஷம்னு நினைக்கிறேன் நான் பழக ஆரம்பிச்சு. அது ஒரு 20 வயசு 24 வயசு பையன் தான் அறிமுகமானது. இப்போ அவன் வளர்ந்துருக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. இது ஒன்று, சொக்கன் ஒன்று. அந்த நாள்லேருந்து ஹரியண்ணான்னு கூப்பிட்டு அந்த அந்த பழக்கத்திலேயே எனக்கு வந்து இவங்கெல்லாம் எனக்கு மனசார ஒரு மாதிரி தம்பிக்கிற மாதிரி பழகி போயிட்டாங்க எனக்கு எல்லாருக்கும். எனக்கு உட்காரு ஐயப்பா, உட்காரு, நீ கையெல்லாம் கட்டி நிற்க வேண்டாம், உட்காரு. இல்லை, என்ன சொன்னால் சக்கர வியூகத்தை பற்றி சொல்லணும்னா புத்தகம் முதல்ல நான் அது ப்ரூஃப் ரீடிங் அதெல்லாம் பண்ணி அனுப்பிச்சேன். அதை ரொம்ப நல்லா வந்திருக்கு. அது என்னன்னாக்கா இதில் ஒரு கருத்து சொல்கிறேன். கட்டுரையாளனுக்கும் கதை சொல்கிறவனுக்கும் இது எத்தனையோ விதமாக நம்ம வந்து எத்தனையோ வகையாக அதை அணுகிக்கொண்டே இருக்கிறோம். அந்த காவியங்களை இதிகாசங்களை அணுகிக்கொண்டே இருக்கோம், திரும்ப திரும்ப அணுகிக்கொண்டே இருக்கோம். இந்த இதில் சொல்லும்போது கட்டுரை சொல்லும்போது அதில் ஒரு சௌகரியம் இருக்குது. கட்டுரையாக சொல்லும்போது அந்த வடிவத்தில் தன் கருத்தை வலியுறுத்தி சொல்லுவதற்கு கட்டுரையாளர்களால் முடியும், சட்டுன்னு எடுத்து சொல்லிட முடியும். எந்த கதாபாத்திரத்தையும் சிதைக்க வேண்டியதில்லை, எதையும் மாற்ற வேண்டியதில்லை. உள்ள சம்பவத்தை அப்படியே எடுத்து சொல்லிட்டா போதும். தன் கருத்தை அதில் சொல்லிட்டு போயிடலாம். நேரடியான போக்கு. இந்த கதையாக சொல்கிறது இருக்கே, அது ஒரு கலை இருக்கு. கதையாக எடுத்து சொல்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக கத்தி மேலே நடக்கிற மாதிரியான வித்தை அது. அதில் என்ன இது பண்ணணும்னு சொன்னால் பாத்திரத்தினோட தன்மை கெடக்கூடாது, சம்பவங்கள் மாறக்கூடாது, சம்பவத்தை மாற்றி சொல்லிடக்கூடாது. நிறைய பேர் சம்பவங்களை மாற்றி சொல்லி இன்றைக்கு நமக்கு உள்ள உண்மையான வடிவமான இந்த மகாபாரதமோ இல்லை ராமாயணமோ எது அப்படிங்கிறதுக்கு நம்ம மூலத்தை போய் முட்டி மோதினால ஒழிய தெரிய மாட்டேங்குது. அது என்ன ஆகுதுன்னு சொன்னால் அந்த 10 கையில் ஒரு 1000 கைகளில் இல்லை பல்லாயிரம் பல லட்சம் கைகளில் போய் அது வடிவம் மாறி போய் இன்றைக்கு நம்ம இடத்துல பல வழக்காறு கதைகள், செவிவழி கதைகள், சில நம்பிக்கைகள் எல்லாம் மூட நம்பிக்கைகளாக இருக்கின்றவனே தவிர அங்கே மூலத்தில் இருக்கின்ற நம்பிக்கைகளாக இல்லை. ஐயப்பன் இடத்துல எனக்கு உண்டான இந்த கதைகள் எல்லாத்துலேயும் அந்த நேர்மை இருக்கு.
அது என்னவோ ஆரம்ப காலத்துலேருந்தே அப்படியே ஒரு இது ஆயிடுத்தோ என்னமோ தெரியல எனக்கு. அந்த இது விடாமல் கரெக்டாக அந்த இருக்கிற விஷயத்தை மட்டும் எடுத்து சொல்லி அந்த கதையில் அதனோட போக்கு தன்மைக்கு எந்த விதமான மாற்றத்தையும் ஏற்படுத்தாமல் அந்த விஷயங்களை விவரங்களை அழகாக எடுத்து சொல்லி இந்த சூர்பனகையும் ராவணனும் உரையாடுவது போன்ற ஒரு சில காட்சிகள்லாம் இருக்குது. பழி வாங்குற மாதிரியான ஒரு சில காட்சிகள் 1-2 இடம் அப்படி மூலத்தில் இல்லாத காட்சிகள் 1-2 தான் இருக்கே தவிர இந்த சக்கரவேகத்தில் விவரித்திருக்கக்கூடிய அந்த வியூக அமைப்பு வர்ணனையெல்லாம் சிம்பிளி எக்ஸல்ஸ். ரொம்ப இதுக்கெல்லாம் நல்ல பயிற்சி இருந்தால் தான் முடியும். இதை ஆழ்ந்த பயிற்சி இருந்தால் இதெல்லாம் செய்ய முடியாது. பையன் நல்லா கேட்டு இது பண்ணி வளர்ந்துருக்கான் அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதில் கேட்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது நல்ல அமைப்பாக 7 கதைகள் வந்திருக்கின்றன. இந்த 7வது கதை மட்டும் புனைகதை. 7வது கதை மட்டும் இப்போ நவீன கதைகளாக சொல்லலாமே தவிர இந்த 6 கதைகள் ரொம்ப அப்படியே இறுக்கமாக மூலத்தை விட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் நகராத விவரங்களை சொல்லக்கூடிய, அதே சமயத்தில் சுவையாக எடுத்து சொல்லக்கூடிய, சம்பவங்களாக எடுத்து சொல்லக்கூடிய அத்தனை ஜாலத்தையும் செய்திருக்கிறார். அதுக்காக நான் மனமாற பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். மேலும் மேலும் வளர வேண்டும் என்று மனதார வாழ்த்துகிறேன். இது வெளியிட்ட அகநாழிகை பதிப்பகத்துக்கும் இது புதுசாக இது ஒரு இப்போ தான் எனக்கு தெரியும். இது என்ன சிவப்பு பச்சை மஞ்சள் வெள்ளை, இது என்ன இதுவா கவிதை?
கவிதை தொகுப்பு.
அது கவிதை தொகுப்பு. அது படிக்காமல் கருத்து எதுவும் சொல்ல முடியாது. அதனால அப்படி ஒரு நூலையும் வெளியிடுகிறார்கள். இந்த நிகழ்ச்சியில் என்னை பங்கு கொள்ள சொன்னதற்காக நன்றி தெரிவித்து, ஐயப்பன் மேலும் மேலும் வளர வேண்டும். அகநாழிகை பதிப்பும் அத்தனை புத்தகமும் விற்று தீர்த்து இந்த பதிப்பு விரைவில் ஒரு 15-30 பதிப்புகளை காண வேண்டும் என்று மனதார வாழ்த்தி.